நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு ஜெர்சி மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த செவலையில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல் தலையீத்துங்க. வாயில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கறது கூட வந்து பார்த்தீங்கன்னா மாடு சின்னதாக தெரியும். நேரில் போய் பார்க்கும்போது மாடு நல்ல சைஸில் இருக்குது. ரெண்டு பல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் இருக்குமோ அதை விட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்குது. இன்னும் பல்லு சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடு பெருங்கூட்டாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான தலையீத்து மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவானதாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுத்த சவலையில் ஒரு தலையீத்து மாடு வேணும், நல்ல ஒரு மூலச்சனத்தில் நல்ல சைஸில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்ய செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே தலையீத்து மாடு தாங்க. நல்ல சைஸில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்து மாடு மாதிரி தாங்க இருக்குது. ரெண்டு பல்லுக்கு நல்ல குவாலிட்டியில் நல்ல சைஸில் இருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து தாராளமாக இந்த மாட்டுமே வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. கிளிக்கும் டைமில் ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல ஒரு வாடசாட்டம் இருக்குதுங்க மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக டைம் எடுக்குங்க. அதனால் மடி வந்து பண்ணணும் ஃபுல்லாக எடுக்கலைங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் கறக்கூடிய மாடு தாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல ஈக்குவலான தரத்தில் தாங்க இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி என்ற ஊரில் தாங்க இந்த மா இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது ஒரு நாமக்கல்லேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க பொட்டிரெட்டிப்பட்டி என்ற ஊர் இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ரெண்டு மாடுமே நல்லா தரத்தில் இருக்குதுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்கிறாங்க. அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.